Kodaikanal Prakasapuram தனியார் பள்ளியில் தமிழ்நாடு யோகாசன சங்கம் சார்பில் முப்பத்தி எட்டாவது மாநில அளவிலான யோகா போட்டிகள் நடைபெற்றது. தமிழ்நாடு யோகாசன சங்க நிறுவனர் ராமலிங்கம் தலைமை வகித்தார். தனி மற்றும் குழு உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட பிரிவுகளில் போட்டி நடத்தப்பட்டது. எட்டு வயது முதல் ஐம்பது வயது வரையிலான ஆண் மற்றும் பெண்களுக்கு தனித்தனியாக போட்டி நடத்தப்பட்டது. போட்டியில் திருச்சி, சென்னை, நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் பங்கேற்றனர். அதிக மதிப்பெண் அடிப்படையில் ஒவ்வொரு பிரிவிலும் வெற்றி பெற்றவர்களுக்கு மெடல், சான்றிதழ் மற்றும் டிராபி வழங்கப்பட்டது. போட்டியில் பங்கேற்ற அனைவரும் தங்களது தனித்திறமைகளை வெளிப்படுத்தி அசத்தினர். விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டிகளை அனைவரும் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர்.